நீங்க அந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது அவருடைய படங்களுக்கு உரித்தான முறையில் எடுப்பாங்க.
Goat movie.
இப்போ வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி அதான் எடுத்திருப்பார்.
ஆமா.
மருதமலை மாமணியே முருகையா.
அவருடைய படங்களில் என்ன எக்ஸ்பெக்டேஷன்? அவர் நடித்த படங்களில் நான் பார்த்து ரசித்த படம் வந்து gilli. அதில் நான் நடிச்சிருந்தாலும் படம் ஓடி இருக்கும். இதுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? அதில் யார் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும். சர்க்கார் படம் ஒரே ஒரு ஓட்டை வச்சுக்கிட்டு அரசாங்கத்தை கவிழ்த்த முடியுங்கிற ஒரு புதுமையான சிந்தனை.
ஓகே.
அதில் கீர்த்தி கீர்த்தி சுரேஷ் என்னமோ அந்த பொண்ணு நடிச்சிருந்தாங்க, யாருக்கா தெரியுமா?
ம்.
ஓ, அலங்காரத்துக்கு வந்துட்டு போனாங்க.
கெஸ்ட் அப்பியரன்ஸ்.
இப்போ ஒன்றும் இப்போ தேவையில்லை, ஏன்னா கதைக்கு தேவைப்படலை.
ஆமா. கரெக்ட்டு.
அந்த வித்தியாசமான பார்வைக்காக நம்ம படம் பார்க்குறாரு. விஜயும் இருந்தார், அவ்வளோதான்.
ம்.
இப்போ மனோகரா படம் இருக்குது, கலைஞருடைய வசனம் பிச்சுக்கிட்டு நிற்குது.
ஆ.
அதை சிவாஜி சொல்லாமல் நாம் போய் சொல்லியிருந்தா நின்று இருக்குமா?
அழைத்து வரவில்லை, இழுத்து வரச் செய்திருக்கிறீர்கள்.
புருஷோத்தமரே, புரட்டுக்காரன் உருட்டும் இடையில உலகத்தை காண்பவரே, குற்றம் என்ன செய்தேன் கொற்றவனே, குற்றம் என்ன செய்தேன் கூறுங்கள், நீங்கள் கூற வேண்டாம். ஆங்கில படத்தை கேட்குறீங்களா, ஹிந்தி படத்தை கேட்குறீங்களா, தெலுங்கு படத்தை கேட்குறீங்களா, கன்னட படத்தை கேட்குறீங்களா, மலையாள படத்தை கேட்குறீங்களா, தமிழ் படத்தை கேட்குறீங்களா, எதை கேட்குறீங்க?
சரி, நம்ம தமிழ்ல? தமிழ்.
பிறகு நான் சிவாஜியினுடைய நடிப்புக்காக ரசித்தேன், எம்ஜிஆருடைய அந்த உல்லாசமான படங்களுக்காக அவரை ரசித்தேன்.
ம். ஓகே.
ரெண்டுக்கும் சமமாக இருந்த ஜெமினியை ரசித்தேன். காலேஜ் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு சிவாஜியும் எம்ஜிஆரும் வருவாங்க, கொடுமை. கமல் வந்தார், அண்டர் பிளேங்கிறத என்னங்கிறத காட்டினார். ரஜினி வந்தார், ரவிச்சந்திரனுக்கு அடுத்தாப்படி கதாநாயகனுக்கான இலக்கணத்தை பூரா உடச்சி தூக்கி எறிஞ்சவர். கருப்பாக இருக்கிற ஒருத்தன் வந்து ஹீரோவாக இருக்க முடியும். அதே மாதிரி சூர்யாவனுடைய சூரரை போற்று பிளேனில் ஏற்றிக்கிட்டு போகலாம் என் பிச்சைக்காரனை அப்படின்னு காட்டுறாரு.
ஒரு சோல்ஜர் அவனை நம்பி வந்தவங்களை திரும்பி உயிரோட கூட்டிட்டு வந்து சேர்க்கணும். நீ எனக்கு பண்ண மாதிரி.
ஆ, சரிங்க சார். இப்போ வந்து ஆக்டர் vijay வந்து இப்போ கட்சி உள்ள வந்திருக்கிறாங்க. இவங்க நாளைக்கு வந்துட்டு எப்படி அவங்க அவங்க இனி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
வரட்டும், யார் வேணாங்கிற அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், நீங்களும் வரலாம், நானும் வரலாம், யார் வேணாலும்.
வரலாம்.
மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு பாருங்க.
goat ரிலீஸ் ஆயிருக்குல்ல, நீங்க அதை பார்க்க போறீங்களா?
அதுக்கு நான் அதுக்கு என்னத்துக்கு அப்படி கஷ்டப்பட்டு ஏன் படம் பார்க்கணும்? அதுதான் இப்போ போட்டாக்க நெட்ஃப்ளிக்ஸில் வந்தது, ஓடிடியில் வந்தது, எதுக்கு தியேட்டருக்கு போகணும், தேவையில்லை. என்ன மாதிரி கிழவனு கடைசி ரோலை கொடுத்துட்றாங்க. நான் அந்த ஸ்டெப் ஸ்டெப்பெல்லாம் ஏறி போனாக்கா திரும்பி இறங்க முடியறதில்லை.
பிபிடி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல கலந்துக்க வந்திருக்கவங்க Dr Kandharaj சார் அவர்கள். அவங்கள மீட் பண்ணலாமா? வாங்க. வணக்கம் சார். goat ரிலீஸ் ஆயிருக்குல்ல, நீங்க அதை பார்க்க போறீங்களா?
இப்போ நான் சினிமா பார்க்கறத விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. என்னால் வயசாகி போச்சு, போகிறதுக்கு என்னால் முடியல.
சரி.
கடைசியாக நான் வந்து கேப்டன் மில்லருங்கிற படம் பார்த்தேன்.
ஆ.
அது அற்புதமாக இருந்தது.
நல்லா இருந்தது.
அதில் வந்து செக்ஸ் காட்சிகள்லாம் இல்லை, கண்ணியமான முறையில் எடுத்திருந்தாங்க.
ஆஹாஹா.
ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் ஆலய பிரவேசத்தை வந்து யார் மனசும் புண்படுத்தாத முறையில் எடுத்திருந்தாங்க.
ம்.
யாரையுமே புண்படுத்தலை. இவனால தான் அது நடந்தது, இவனால தான் அது நடந்ததுன்னு காட்டலை.
ஓகே.
எங்களுக்கு இருக்கிற உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோங்கிறத வந்து தனுஷ் அற்புதமாக பண்ணியிருந்தார்.
ம்ஹ்ஹ்ம்.
அதில் சேசிங் சீன் ஒன்று வருது.
ம்.
அவரை ஜீப்பில் துரத்துறாங்க.
ம்.
அவரை கிரனேடை தூக்கி போட்டுக்கிட்டு போகிறாரு.
ம்.
ஆங்கில படத்தை எல்லாம் பிச்சை வாங்குற அளவுக்கு இருந்தது. நான் அந்த மாதிரி காட்சியை வந்து ரேடர்ஸ் ஆஃப் the last ஆர்க்குங்கிற ஒரு ஆங்கில படத்தில் பார்த்தேன்.
ஓகே.
அதுக்கு நிகரான ஸ்ட ஸ்டண்ட்டு காட்சி இருந்தது.
ஓ!
அதிசயப்பட்டு போனேன். டெக்னாலஜி எங்கே போயிருக்குது, தமிழ் பட உலகம் எங்கே போயிருக்குது?
<laughs>
ஒரு அற்புதமான ஒரு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆலய பிரவேசங்கிறது அடிப்படை உரிமைங்கிறத வந்து யார் மனசையும் புண்படுத்தாமல் எடுத்துருக்கிறாங்க.
ம்.
என்ன மாதிரி படம், ரசித்து பார்த்தேன்.
Super, super, super.
அவ்வளோதான்.
ஒருவேளை இப்போ இந்த goat படம் அந்த மாதிரி.
இன்றைக்கி என்னால் இப்போ படத்துக்கு போக முடியல. என்ன காரணம்னாக்கா, இருட்டில் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏற வேண்டியிருக்குது.
ம்.
இந்த வயசில் ஏற முடியல, சேரை பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போக வேண்டியிருக்குது.
ஆமா.
என்ன மாதிரி கிழவனு கடைசி ரோலை கொடுத்துட்றாங்க. நான் அந்த ஸ்டெப் ஸ்டெப்பெல்லாம் ஏறி போனாக்கா திரும்பி இறங்க முடியறதில்ல.
அச்சோ!
இவ்வளோ அப்புறம் பிரச்சனைகள் இருக்குது. வேண்டாம் சினிமாவே வேண்டாம், விட்டாச்சு.
பக்கத்துலயே சீட் போட முடியாதுங்களா? ஸ்டெப்ஸ்க்கு பக்கத்துல?
ஐயோ, அதுக்கு நான் அதுக்கு என்னத்துக்கு அப்படி கஷ்டப்பட்டு ஏன் படம் பார்க்கணும்? அதுதான் இப்போ போட்டாக்க நெட்ஃப்ளிக்ஸில் வந்தது, ஓடிடியில் வந்தது, எதுக்கு தியேட்டருக்கு போகணும்? தேவையில்லையே.
நீங்க அந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? GOAT movie.
இது அவருடைய படங்களுக்கு உரித்தான முறையில் எடுப்பாங்க. இப்போ வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி எதாவது எடுத்திருப்பார்.
ஆமா. ஓகே. உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்னு எதுவுமே இல்ல அந்த படம் பத்தி.
எதுவுமே இல்லை. அவர் படத்தில் என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது? அவருடைய படங்களில் என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது? அவர் நடித்த படங்களில் நான் பார்த்து ரசித்த படம் வந்து கில்லி, திருமலைங்கிற படம், சர்க்காருங்கிற படம், அப்புறம் பிகில்.
ஆ. ஓகே. ஓகே. ம்.
இதுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? அதில் யார் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும்.
கதையே நல்லா இருக்குன்றீங்க.
கில்லியில் படத்தில் இந்த த்ரில்லிங் சீன்ஸுமா, வில்லனை தூக்கி அடிச்சிட்டு கதாநாயகி தூக்கிட்டு வர்றாரு.
ஆஹாஹா. ஆஹாஹா.
அவங்க ஊர்லேயே ஒன்று அடித்து தூக்கி விட்டா நீ என்ன பண்ணிட்டு இந்த ஊரில் கதாநாயகி கேட்குறா, முடிஞ்சு போச்சு படம்.
ஓகே.
அதில் நான் நடிச்சிருந்தாலும் படம் ஓடி இருக்கும்.
<laughs> அப்ப சார நடிக்க வச்சிரணும்.
பிகில் படத்தில் வந்து இப்போ பெண்ணியத்தை பேசுகிறாங்க. ஃபுட்பாலுங்கிற பெண்களே ஆடாத ஒரு கேமை எடுத்து பெண் உரிமையை அதில் காட்டுறாங்க.
ம்.
ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் அந்த கா பெண் உரிமையை வந்து அவ்வளோ வேகமாக காட்டுறாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
அந்த வித்தியாசமான பார்வைக்காக நம்ம படம் பார்க்குறாரு. விஜயும் இருந்தார், அவ்வளோதான்.
ம். ம்.
என்ன ஒரு இடத்துல வந்து போட்டங்க அப்படிங்கிறத தவிர வேறு என்ன பெருசாக பண்ணார்? சர்க்கார் படம் ஒரே ஒரு ஓட்டை வச்சுக்கிட்டு அரசாங்கத்தை கவிழ்த்த முடியுங்கிற ஒரு புதுமையான சிந்தனை.
ம்.
அந்த சிந்தனையில் நீங்கள் நடிச்சிருந்தா ஒன்று தான், நான் நடிச்சிருந்தா ஒன்று தான். அதில் கீர்த்தி கீர்த்தி சுரேஷா என்னமோ அந்த பொண்ணு நடிச்சிருந்தாங்க.
ஓகே. ம்.
யாருக்கா தெரியுமா?
ஓ அலங்காரத்துக்கு வந்துட்டு போனாங்க.
கெஸ்ட் அப்பியரன்ஸ்.
இப்போ ஒன்றும் இப்போ தேவையில்லை.
ஆம்.
ஏன்னா கதைக்கு தேவைப்படலை.
கரெக்ட்டு. புரியுது, புரியுது.
அவன் அதனால் அது கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருந்தா தான் ஓடிச்சுன்னுவீங்களா?
புரியுது.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஓகே. நீங்க கதைக்காக வந்து அப்ப படம் பார்க்குறீங்க ஃபுல்லாவே.
திருமலை படத்தில் அதே தான், ஒரே சீனு.
ம்.
அந்த ஹீரோயின் வந்து க கல்யாணம் பண்ணுறதை விட்டு ஓடி போயிடுறான். அவளை திருப்பி கூட்டிகிட்டு வர்றான் ஹீரோ.
ஓகே. ஆ.
கூட்டிகிட்டு வந்து நீ பாட்டுக்கு ஓடி போயிட்டியே, ஏன் ஓடினேன் அப்படின்னு. ஒரு உபயோகம் இல்லாத ஒருத்தனை இது கட்டிக்கிறேன்றால அதில் தான் நான் இது பண்ண நான் எதிர்த்தேன் அப்படிங்கிற. அப்படி அவன் ஒரு வேலையை தேடிக்குவான், அவன் எப்படியும் காப்பாற்றுவான். அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, பிடிக்கல பிடிக்காதவனுக்கு எப்படி இது பண்ணுறீங்க அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. உடனே கல்யாணத்துக்கு கதாநாயகன் சொல்கிறான், இவ்வளவும் பண்ணிட்டியே, உனக்கு தாலி கட்டுறதுக்காக வந்தார் அந்த மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளைக்கு நீ பண்ண துரோகத்தை யார் சரி பண்ணுறதுன்னு கேட்பார்.
ம். Okay, okay.
படம் அதில் நிற்கிது.
ஆ.
அதில் நான் நடிச்சிருந்தாலும் அந்த டைலாக் சொல்லியிருந்தாலும் ஓடி இருக்கும், அவ்வளோதான்.
ஓ! Super, super.
அவருக்காக ஓடிச்சுன்னு சொல்லாதீங்க. இப்போ மனோகரா படம் இருக்குது, கலைஞருடைய வசனம் பிச்சுக்கிட்டு நிற்குது.
ஆ. ஆ.
அதை சிவாஜி சொல்லாமல் நாம் சொல்லியிருந்தா நின்று இருக்குமா?
ஆ.
அரசன் கட்டளை என்ன? ஆண்டவனின் கட்டளைக்கு காரணம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்.
அரசே, மன்னரின் மகனாக அல்ல, பிரஜைகளில் ஒருவனாக கேட்கிறேன். குற்றம் என்ன செய்தேன் கொற்றவனே, குற்றம் என்ன செய்தேன் கூறுங்கள். நீங்கள் கூற வேண்டாம், இந்த அவையில் இருந்திருக்கும் இந்த சான்றோர்கள் கூறட்டும், இங்கே இருந்திருக்கும் மந்திரி பிரதானிகள் கூறட்டும். கூற மாட்டீர்களா? புருஷோத்தவர் வாள் எடுத்தால் வையம் நடுங்கும், அவரா இப்படி நடுங்குவது? நான் சொன்னால் ஓடுமா?
சூப்பரா இருக்கு. சூப்பரா பேசுறீங்க.
நான் சொன்னால் ஓடுமா?
ஆ.
அவர் சொன்னார், புருஷோத்தமரே, புரட்டுக்காரன் உருட்டு விடையில உலகத்தை காண்பவரே.
ஆ.
பத்து நிமிஷம் கல்கியில் பாச விமர்சனம் எழுதுறாங்க. தாயை பழிச்சவனை ப பார்த்து அந்த கதாநாயகன் பேசுகிற அந்த பத்து நிமிஷம் தமிழ் படம் உலகத்தையே புரட்டி போட்டதுன்னு போட்டாங்க. கலைஞருடைய வசனம், அந்த வசனத்துக்கு உயிர் கொடுத்தார் அவர்.
புரியுது. புரியுது.
அதில் வேற யாரோ போட்டிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்? கலைஞரும் காணாம போயிருப்பார், சிவாஜி காணாம போயிருப்பார்.
புரியுது. அப்ப நீங்க வந்து படங்கள் எல்லாமே கதைகள், அந்த வசனங்கள் இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து பார்க்குறீங்க.
அதுக்கான ஆட்கள் வேணும், அதுக்கான ஆட்கள் வேணும்.
ம். ஓகே. அப்ப உங்களுக்கு ஃபேவரட்டான ஆக்டர் யாரும் இருக்காங்களா? இப்போ இந்த கா
எவ்வளோ பேர்கள் இருக்காங்க. ஆங்கில படத்தை கேட்குறீங்களா, ஹிந்தி படத்தை கேட்குறீங்களா, தெலுங்கு படத்தை கேட்குறீங்களா, கன்னட படத்தை கேட்குறீங்களா, மலையாள படத்தை கேட்குறீங்களா, தமிழ் படத்தை கேட்குறீங்களா, எதை கேட்குறீங்க?
சரி, நம்ம தமிழ்ல? தமிழ். தமிழ்.
ஏன் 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 அந்த காலத்தில் எடுத்திங்கன்னா பியு சின்னப்பா, கே தியாகராஜ பாகவதர்லாம் இருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ரசித்து பார்த்துருக்கேன்.
ஓகே.
தியாகராஜ பாகவதருடைய குரலுக்கு இணைய இன்னொருத்தன் வர முடியாது.
ஓகே.
சின்னப்பா அவனுடைய சண்டை காட்சிகளும் அவருடைய வசன உச்சரிப்புகளுக்கும் இணையாக வர முடியாது. அவரும் பாடல் காட்சி ஒன்று வரும் மங்கையர்கரசி படத்தில்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி பிச்சை வாங்கணும்.
ம்.
அஞ்சலி தேவி டான்ஸ் ஆடிக்கிட்டே வருவாங்க, இவர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு பாடிக்கிட்டே போவார்.
ம்.
சிங்கன் இந்த ரெயின் அறுபதுகளில் வந்த படமா, அந்த படத்தினுடைய காட்சியை நாற்பதுகளில் எடுத்தாங்க.
ம். ஓகே. ஆஹஹ.
அந்த அளவுக்கு மாடர்ன் எடுத்தாங்க.
ஆஹா.
பியூ சின்னப்பா என்ன அழகாக வந்து ஆட ஆட அப்படியே பக்கத்தில் நின்று போயிட்டு இது பண்ணுவார் தெரியுங்களா?
ம்.
நினச்சி பார்க்க முடியாது, அவ்வளோ மாடர்னாக இருக்கும் படம்.
ஓகே.
டபுள் ஆக்டில் ப ஆக்ட் பண்ண முதல் நடிகர் இந்தியாவில் இந்தியாவில் உத்தம புத்திரன் பியு சின்னப்பா தான் நடித்தார்.
ஓகே. இந்தியால. ஆ, என்ன பேர் சொன்னீங்க சார்? Please okay.
அப்போ என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, பியு சின்னப்பா நடித்தா ரெண்டாக வருவார்ன்ற அளவுக்கு பார்த்தா கன்னத்தெல்லாம் போட்டுக்கிட்டாங்க.
<laughs> ம்.
அதெல்லாம் ஒரு காலம். அதுக்கப்புறம் எனக்கு சிவாஜி எம்ஜிஆர்லாம் வந்ததுக்கு பிறகு நான் சிவாஜியினுடைய நடிப்புக்காக ரசித்தேன்.
ம்.
எம்ஜிஆருடைய அந்த உல்லாசமான படங்களுக்காக அவரை ரசித்தேன்.
ஓகே.
ரெண்டுக்கும் சமமாக இருந்த ஜெமினியை ரசித்தேன்.
ஆ.
அதுக்கு பின்னாடி வந்து ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்தாங்க. ரவிச்சந்திரன் ஒரு வகையில் புதுசாக இருந்தார். தலை சுருட்ட முடியோடு இருக்கிறவன் தான் கதாநாயகனாக நடிக்கணுங்கிறத க உடச்சி போட்ட ஒரு ரவிச்சந்திரன்.
ஓகே.
எங்களாட்டமே பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருந்தார் ரவிச்சந்திரன்.
ஆ.
அதுக்கு முன்னாடி கா காலேஜ் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு சிவாஜியும் எம்ஜிஆரும் வருவாங்க. கொடுமை, ஐம்பது வயசு ஆளுங்க வந்து காலேஜில் படிக்கிறேன்னு வருவாங்க. பசுமை நிறைந்த நினைவுகளேன்னு பாட்டு பாடிக்கிட்டு சிவாஜியை சாவித்திரி வரும்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்டுன்னுவாங்க.
ஆ.
கொடுமையெல்லாம் தாங்கணும். காதலிக்க நேரமில்லை வந்து ப படத்தை பட உலகத்தை மாற்றி போட்டுச்சு.
ஆ.
அதுக்கு பிறகு பாரதி ராஜா வந்தார், கிராமத்தை கொண்டு போய் விட்டார்.
ம். ம்.
அன்றாடம் பார்க்குற க கதாபாத்திரங்கள் நம்ம படங்களில் வந்து உலாவ ஆரம்பிச்சது.
ம்.
கமல் வந்தார், அண்டர் பிளேங்கிறத என்னங்கிறத காட்டினார்.
ம்.
ரஜினி வந்தார், ரவிச்சந்திரனுக்கு அடுத்தாப்படி கதாநாயகனுக்கான இலக்கணத்தை பூரா உடச்சி தூக்கி எறிஞ்ச ஒரு கருப்பாக இருக்கிற ஒருத்தன் வந்து ஹீரோவாக இருக்க முடியும்.
ம். கண்டிப்பா.
தலைமுடி பரட்டை தலையாக இருக்கலாம். அன்றாடம் பார்க்குற ஒரு கூலி தொழிலாளி மாதிரி இருக்கிற ஒருத்தனை வந்து கதாநாயகனாக வர முடியும்னு காட்டினார். அதனால தான் அவருக்கு அவர் சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கு காரணம்.
காரணம்.
ஒவ்வொருத்தனும் தன்னை மாதிரி இருக்கிறார். அவருக்கு அது எம்ஜிஆருக்கு என்ன நடந்தோ அதே ரஜினிக்கு நடந்தது.
ம்.
அப்படி அவங்களும் ரசித்தோம்.
புரியுது.
என்ன அதுக்கப்புறம் நான் படம் பார்க்குறத நான் அதிகமாக பார்க்கல. இது இன்னைக்கு யார் இருக்கான்னு தெரியல,
புரியுது, புரியுது. புரியுதுங்க சார். ரொம்ப இப்போ வர எந்த ஆக்டர்ஸுமே பிடிக்கலைங்களா உங்களுக்கு?
பிடிக்கலன்னு இல்லை, நான் பார்க்கல, அதனால் என்னால் சொல்ல முடியல.
பார்க்கல.
சில படங்கள் நான் அப்படியே பார்க்குறேன், சில காட்சிகளை பார்க்கும்போது நல்லா இருக்குது.
ஓ.
அதான் நான் தான் சொன்னேன், vijay படத்தில் இந்த படங்கள்லாம் நான் ரொம்ப ரசிச்சேன்.
ஆ.
அது பிகில் படத்தை நான் இத்தனை தடவை தான் பார்த்தேன் இல்லை. அதே மாதிரி தோழா படம், கார்த்திக்கையும் நாகார்ஜுனாவும் அந்த கதையும் அவன் அப்படியே உடம்பை தூக்கி போடும்.
ம்.
அப்படியே அதை அதை விட மனித நேயத்தை காட்டவே முடியாது, அப்படி ஒரு படம்.
ஓகே.
அதே மாதிரி சூர்யாவனுடைய சூரரை போற்று, பிளேனில் ஏற்றிக்கிட்டு போகலாம் என் பிச்சைக்காரனை அப்படின்னு காட்டுறாரு.
ம்.
அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை சூரரை போற்று வித்தியாசமான படம், பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
புரியுதுங்க.
லட்சியங்கள் இருந்தது, விஷயங்கள் இருந்தது.
ஆமா. சரிங்க சார். இப்போ வந்து ஆக்டர் vijay வந்து இப்போ கட்சி உள்ள வந்திருக்கிறாங்க. இவங்க நாளைக்கு வந்துட்டு எப்படி அவங்க அவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
வரட்டும், யார் வேணாங்கிற அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், நீங்களும் வரலாம், நானும் வரலாம், யார் வேணாலும்.
வரலாம்.
மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு பாருங்க, அவ்வளோதான்.
ஆம், அவங்க ந- நல்லது பண்ணுவாங்க. ஐ மீன் அது ப்ராப்பரா இருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதுங்களா?
தெரியாது, எடுத்த எடுப்பில் ஏன் நெகட்டிவாக பேசுவானே, வரட்டும், வந்து அப்புறம் அனுபவிக்கட்டும், பார்க்கட்டும்,
வந்ததுக்கு அப்புறம். சரிங்க சார். ரொம்ப அருமையான ஒரு நல்ல ஒரு நேர்காணலா இருந்தது.
அவ்வளோதான்.
நேயர்களே, இன்னொரு நேர்காணல்ல வந்து மீட் பண்ணலாம். Until then it's bye from Rasiya Julieta and நன்றி. வணக்கம்.